Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஸ்பைசியான சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் 4 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஆஃப் கேஜ் இருக்குது. இதை வந்து ஒரு ஃபோர்க் வச்சு லைட்டாக இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். அங்கங்கே ஓட்டை போட்டோம்னா உப்பு காரெல்லாம் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. எல்லா இடமும் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட 2 table spoon Kashmiri chilli powder சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல கலராகவும் இருக்கும், காரமும் இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். இதை இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு இது கூட கடைசியாக சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் அதில் போட்டு ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது 1 ஹவர் ஊறினா தான் சிக்கனுக்குள்ளே இந்த மசாலாலாம் இறங்கி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு உடனே செஞ்சோம்னா நம்மளுக்கு அந்த கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டு வராது. கடையிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மணி அளவில் மசாலா போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருவாங்க. ஒரு 6 மணி வரைக்கும் நல்லா ஊறிட்டுருக்கும். இந்த 3 மணி நேரம் ஊறி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்லேயும் நம்ம நல்லா ஊற வச்சு செஞ்சோம்னா அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ வந்து இது நல்லா 1 ஹவர் ஊறி இருக்குது. இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருக்கு. காஞ்ச எண்ணெயை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம சிக்கனை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றாதீங்க, தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்து எண்ணெயை நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் திரும்பவும் யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக ஸ்பைசியான சிக்கன் 65 கடையில் வாங்குற மாதிரியே வீட்லேயே உங்களுக்கு ஈஸியாக செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.